அட பாவிகளா, கார்டு எடுத்து வச்சிட்டிங்களாடா? அநியாயம்டா டே, அநியாயம்டா. ஆ கேவலம். இந்த பொழப்புக்கு ஏதாவது பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எவன் கேம் ஆடுறானோ அவனை ஈஸியாக தூக்கிடுறீங்க. கேம் ஆடாமல் உள்ளே உட்காந்துட்டு ஜாலியாக மிச்சம் தின்றுருக்கணும் வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னால் வாட்டர் மிலன், பிரவீன்ராஜ் இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு கேம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆதிரை கூட அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரம் தான் எஃப்ஜே கூட, மற்றபடி எல்லாமே பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அசால்ட்டாக தூக்கி போட்டுடுறானுங்க. ஸோ இது எதனுடைய ஒரு பிம்பமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது தெரியல. இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த வேல்யூவே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் இப்போ கவனிச்சிங்கன்னா ஒரு கார்டு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த கார்டு பார்வதி அப்படின்னா எவ்வளோ காண்டா இருக்கும். அவ்வளோ தூரம் அந்த வீட்டில் கண்டென்ட்டுக்காக அவ்வளோ தூரம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய பேரை நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன? நீங்கள் அதை பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு கியூரியாசிட்டிக்கு ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்க. கனியை போனோட்டம் அதான் எடுத்து வச்சிங்க, கனியை எவிக்ட் பண்ணாமல் விட்டீங்க. ரெண்டு எவிக்ஷன் பிளான் பண்ணீங்க, அந்த வாரம் எவிக்ஷனே பண்ணாமல் விட்டீங்க. போன வாரம் ஃபஸ்ட்டு ரெண்டு எவிக்ஷன்னாங்க, அடுத்து கனி எவிக்டட்னாங்க, அடுத்து வந்து ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க. இப்போ எவ்வளோ ஏன் விளையா இவ்வளோ விளையாட்டு என்ன பண்ண போகிறீங்க? இப்போ பாரதியை வச்சு எவிக்ட் பண்ண போகிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைங்க, சேதுபதி வருவார், வந்து அந்த கார்டை பார்த்து கிழிச்சு போட்டுன்றுவார். நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மேக்கர்ஸு? லூஸா? ஆ கேம் மாற்றணும், டைமென்ஷன் அந்த கேம் மாற்றணும்னா உங்களுக்கு பார்வதி தான் கிடைச்சாங்களா? ஏங்க பார்வதி டைட்டில் வின் பண்ணணும்னு நான் சொல்லலை, பட் இந்த கேமில் இவ்வளோ பேர் உள்ள இன்னும் வெட்டியாக இருக்கானுங்க, அதுக்குள்ளேயும் பார்வதி எப்படி நீங்கள் டிசர்வ்டு இல்லைன்னு சொல்லுவீங்க? எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரியுமா அது? ஆ இப்போ அஃபிஷியல் நம்ம பார்க்க முடியாது, அன்அஃபிஷியலில் நம்ம பார்த்த வரைக்குமே யார் இருக்கா ஃபஸ்ட்டு? நீங்களே சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு யார் இருக்கா? கானா வினோத் இருக்கார். ரெண்டாவது யார் இருக்கா? பாரு தான் இருக்காங்க. மூணாவது யார் இருக்கா? திவ்யா இருக்காங்க. நாலாவது யார் இருக்கா? விக்ரம் இருக்காங்க, கமருதீன் இருக்காங்க. இதில் நீங்கள் யாருனாலும் தூக்கிருக்கலாம். அது என்ன பாரு கமருதீன் புரியல. அவங்களாம் டாப்பில் விளாடுற ஒரு கேம் முதல்ல பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று. சரியா? எவ்வளோ மிச்சம் இருக்காங்க கீழே. அமித் இருக்காப்புல, எஃப்ஜே இருக்கான், ஆ கனி இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க. அஃபிஷியல் இல்லை அன்அஃபிஷியல் ஓட்டே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆட்களை விட்டு விட்டு நீங்கள் யாரை நீங்கள் இது பண்ண போறீங்க? ஓ புரிஞ்சிருச்சு, அரோராவை பாராட்டி அரோரா சூப்பராக பண்ணிட்டமா, செமையாக பண்ண, பார்வதிக்கு வந்து நீ தான் பேசின கரெக்டாக. பார்வதி வந்து கமருதீன் கூட பண்ணுறது மட்டும் இவங்களுக்கு வலிக்குது. ஆனால் அவ இந்த வீட்டில் ஆம்பளைங்களை என்ன லெவலுக்கு போய் கட்டி பிடிச்சி டார்ச்சர் பண்ணி கேடு கட்டத்தனமாக பண்ணுறாங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஓ அப்போ அரங்கத்தை அதிர வைக்க போறீங்க அரோரா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்து ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி ஒரு டிஆர்பி எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுறீங்களா? அது எவ்வளோ கேவலமாக இருக்குது. ம் வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? எவ்வளோ கேவலத்தின் உச்சம். அதுவும் செகண்டில் இருக்கிற அந்த பொண்ணை எப்படியா நீங்கள் தூக்குறதுக்கு பரிந்துரை பண்ணுவீங்க? சேதுபதி அவர்கள் ஒரு நல்ல முடிவாக எடுப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த கார்டை வந்து கனி கார்டை கிழிச்சு போட்ட மாதிரி தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போட்டுருங்க. ஓகே, ஏன்னா போன வாரம் தான் டபுள் எவிக்ஷன் நீங்கள் பண்ணல, ஒரு எவிக்ஷன் நீங்கள் பண்ணல. இந்த வாரமாச்சும் இந்த ஒரு எவிக்ஷன் எடுத்திருக்கீங்கல்ல காரதியை, ஆ மாற்றி விடுங்க தயவு செஞ்சு. சேதுபதி அவர்கள்கிட்ட நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு கேம் ஆடுறது அடுத்து வரமாட்டாங்க, அப்புறம் ஃபுல்லாக உட்காந்து மிச்சத்தை தான் வரணும்னா நீங்கள் இதை பண்ணுங்க, சரியா? ஸோ டாக்ஸிசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஒருத்தனை வந்து வழி அமைச்சு வச்சிங்க நம்ம வாட்டர் மில்லனை. இப்போ திருப்பியும் இதே தப்பை வந்து நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ விக்ரம் சொல்கிற மாதிரியே பாரதி முன்னாடி போகும்போது நான் அப்படியே அப்படியே வச்சுப்பேன், அப்படியே மூஞ்ச காட்டுவேன், அப்படியே சிரிப்பேன். அப்படின்னு சொல்லி கனி நீங்களாம் வந்து மூஞ்ச அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கோங்க, ஆனால் உள்ளே சிரிங்க. எஃப்ஜே நீலாம் வந்து பயங்கரமாக ஆட்டம் போடு. அப்போ அரோராலாம் பயங்கரமாக இருக்கும்ல. அப்போ இந்த மாதிரி காரை காட்டும் போது அரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு ஏ பலூன் செம அப்படின்ற மாதிரி கை தட்டுவாங்க. அப்படி தானே? எவ்வளோ கேவலம் பாருங்க. ஓட்டு வந்து யாரு கம்மியாக இருக்குது? சுபிக்ஷா, கனி, பிரஜன், சாண்ட்ரா, அமித் இவங்கெல்லாம் எதுவுமே இல்லை ஓட்டே. கவனிச்சு பாருங்க, எல்லாம் கீழே தடவிட்டு இருக்காங்க. மேலே பாரு இருக்கா, மக்கள் அவ்வளோ சப்போர்ட் இருக்கு. நீங்கள் வேணா நீங்கள் போய் பாருங்க வெளியே எப்படி இருக்காங்க மக்கள், அவ்வளோ பேர் வந்து வேண்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் ஒரு பிளேயர் தூக்குங்க? எனக்கு அதான் கன்சர்ன். எனக்கு வந்து மக்கள் மாதிரி கனெக்ட் பண்ண முடியாது, நான் ரிவ்யூவர்ஸ், எங்களோட வேலை அது கிடையாது. பட் குறைஞ்சபட்சம் ஒரு டெடிக்கேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளே நம்ம இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வரோம், ஒரு டெடி ஷோக்காகவே ப்ரிப்பேர் பண்ணி அந்த அளவுக்கு வந்து டெடிக்கேஷன் போடுற அந்த பொண்ணை நீங்கள் எப்படி வந்து தூக்குவீங்க? கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காரணம் பாருங்கள் என்ன வந்திருக்குன்ட்டு. அவங்க அம்மா வந்து வெளியே நெகட்டிவாக இருக்குது பார்வுக்கு, அதனால் எனக்கு இப்போ எடுத்து நான் ஃப்ரீ ஸ்டார்ஸ்லாம் வர முடியாதுன்னு சொன்னாங்களாம். எப்படி ஃப்ரீ ஸ்டார்ஸ்லாம் என்னால் வர முடியாது, அவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் எடுத்துருங்க இப்பயே, இது வரைக்கும் போதும், என் பொண்ணோட பேர் வந்து கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களை வந்து வெயிட் பண்ண பிளான் பண்ணுறாங்க. எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ சூப்பருங்க, அரோராவுக்கு நல்லா கை தட்டுங்க, பார்வதி சூப்பராக வெயிட் பண்ணுங்க, அரங்கம் அதிர்ந்த அரோரா அப்படின்ற மாதிரி. எவ்வளோ கேவலம் தெரியுமா அது, கேவலத்தின் உச்சம். இவ்வளோ பேர் இருக்கிறப்ப அவங்க தூக்குறதுக்கு. ஆ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து எவிக்ஷன் அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா, இது வந்து கார்டு தான் எடுத்துருக்காங்க, இது மாறலாம். ஸோ வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.